அனைவருக்கும் வணக்கம். திராவிடத்தோட வன்மத்தை, நாத்திகத்தோட பொறுக்கித்தனத்தை தான் அந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். சமீபத்தில் ஒரு வெற்றியை தமிழகமே கொண்டாடின ஒரு வெற்றியாக இருந்துச்சு. என்ன வெற்றினா, தமிழகத்தோட செஸ் வீரராக இருக்கிற, தமிழகத்தோட பெருமையாக இருக்கிற praggnanandhaa அவர்கள் வேர்ல்டு நம்பர் 1 பிளேயரை தோக்கடிச்சதை தமிழகமே கொண்டாடிச்சு. திராவிடர்கள் கொண்டாடாம அவங்களுடைய வன்மத்தையும் கக்கிட்டு இருந்தாங்க. இந்த செய்தியை ஒவ்வொரு ஊடகமும் ரொம்ப பெருமையோட வெளியிட்டு வந்த வேளையில சன் டிவி மட்டும் அவனுடைய அந்த வக்ரத்தை, திராவிட வக்ரத்தை, நாத்திக வக்ரத்தை அந்த செய்தியில திணிச்சதை நம்மளால காண முடிஞ்சுது. இப்ப எல்லா செய்தி சன் டிவியை தவிர மற்ற செய்தி நிறுவனங்கள் வெளியிட்ட அந்த செய்தியில எல்லாம் பார்த்தீங்கன்னா praggnanandhaa அவர்களுடைய புகைப்படத்தில் அவர் விபூதி வச்சிருந்த போட்டோ எல்லா இதுலேயும் இருந்துச்சு. எல்லா செய்தி நிறுவனங்களும் அதை தான் வெளியிட்டாங்க. ஆனால் அந்த சன் டிவிக்காரன் மட்டும் பாருங்க, ரொம்ப புத்திசாலி மாதிரி அவருடைய புகைப்படத்தை விபூதி இல்லாமல் வேணுக்குன்னே அழைச்சு வந்து அதை வெளியிட்டிருந்தான். இப்போ praggnanandhaa அவர்களுடைய புகைப்படத்தை நீங்கள் வந்து கூகுளில் கூட சர்ச் பண்ணி பாருங்க, 99.99 விழுக்காடு புகைப்படங்கள்ல எல்லாத்துலேயுமே அவருடைய விபூதி இருக்கும். ஏன்னா அவர் எங்க போனாலும், ஸ்டாலினை பார்க்க போனாலும் சரி, நாத்திகவாதியா இருக்கிற யாவனை பார்க்க போனாலும் சரி, அவருடைய அந்த அடையாளத்தை இழக்காம விபூதியை வச்சுட்டு தான் போவாரு. அப்படி இருந்த praggnanandhaa வை விபூதியை மறைச்சு வேணுக்குன்னு வன்மத்தை காட்டியிருக்கு சன் டிவி. இவங்களுக்கு இது புதுசு கிடையாதுங்க. ஒரு 2014 நினைக்கிறேன், அந்த காலகட்டங்களில் ஸ்டாலின் அவர்களுடைய அக்கௌண்ட்ல இருந்து எல்லாருக்கும் ஹிந்துக்கள் எல்லாமே அதிர்ச்சிகரமாக பார்க்குற ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னன்னா, அவர் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. என்னையா அது, ஸ்டாலின் திருந்துட்டாப்லையா, திமுக காரங்க எல்லாம் திருந்துட்டாங்களாயா அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்தா அடுத்த கணமே ஒரு இடியா ஒரு செய்தி வந்துச்சு. என்னன்னா, அந்த செய்தியை அவர் போடலையாங்க, தெரியாதனமா அந்த பேஜெல்லாம் நிர்வகிக்கிறாங்கள அட்மின், அவங்க போட்டுட்டாங்க, அதனால அந்த செய்தியை வந்து திரும்ப போடுறோம் அப்படின்னு வெளியிட்ட வாழ்த்து செய்தியை டெலீட் பண்ண, ஹிந்துக்களுக்கான வாழ்த்து செய்தியை டெலீட் பண்ண ஒரு குரூப்பு தான் அந்த நாத்திக குரூப். அப்படின்னா எப்படி இருப்பாங்க பாருங்க. இப்படி இருக்கிற இவங்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை அவர் ஒரு மதவாதி, அவர் ஒரு ஹிந்துத்துவவாதி அப்படி இப்படின்னு மனசாட்சியே இல்லாம வந்து விமர்சனம் பண்ணுவாங்க. ஏன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சர்வ மதத்துக்கும் வாழ்த்து சொல்வாரு, சர்வ மதத்தையும் சமமாக பார்க்கக்கூடிய ஒரு தலைவராக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்காரு. ஆனா இவனுங்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஐயோ சிறுபான்மையருக்கு எதிரானவர், இவங்களுக்கு எதிரானவர் அப்படி இப்படின்லாம் கதையை கப்சாவா அடிச்சு விட்டுட்டு இருப்பாங்க. இன்னொரு விஷயம் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்துச்சுங்க. ஒரு 4-5 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், 5 வருஷத்துக்கு மேலே இருக்கலாம்.
ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வேலை பார்த்துட்டு இருந்த அந்த நேரத்தில் இந்த ஓசி சோறு ஓசி சோறு பெருமையாக அழைக்கப்படுகின்ற திராவிடத்தோட, அதாவது நாத்திக கொள்கைக்கு பேட்டன் ரைட் வாங்கி வைக்கிற வீரமணி அவர்களுடைய ஒரு நேர்காணல் நடக்குது. அந்த நேர்காணலில் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கேட்குறாங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து உங்களை பொறுத்த அளவுக்கு ஐயப்பனும் கிடையாது, ஐயனாரும் கிடையாது, கடவுளே இல்லை தானே உங்களோட கொள்கைன்னு கேட்ட உடனே வீரமணி அவர்கள் அப்படி சந்தோஷத்தில் ஆமாம் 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 அப்படின்னு பூம்பு மாடு மாதிரி தலையாட்டுறாப்புல. அடுத்து ரங்கராஜ் பாண்டே அவர்கள் நங்கூர மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறார். சரி ஓகே, உங்களை பொறுத்தளவு கடவுள் கிடையாது, அப்போ இந்த மேடையில் நீங்கள் சொல்லுங்க, இப்போ ஐயப்பன் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சொல்லிடுவீங்கல்ல, ஓகே. அடுத்து வந்து நீங்கள் ஜீசஸ் இல்லைன்னு சொல்லுங்க, நபிகள் நாயகம் இல்லைன்னு நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே கி வீரமணிக்கு அப்படியே கைகள்லாம் ஆட தொடங்குச்சு, உடம்பெல்லாம் அப்படியே வியர்த்து, என்னையா இது, ஐயையோ நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்களே அப்படின்னு மேலாம் வியர்த்து அந்த கேள்வியை டைவர்ட் பண்ணுறதான் இருந்தாப்புலே தவிர அதுக்கு பதில் சொல்லவே இல்லை.
உங்களால ராமன் இல்லை, சிவன் இல்லை, பிள்ளையார் இல்லை என்று சொல்ல முடியும். அல்லாஹ் இல்லை, ஜீசஸ் இல்லை என்று சொல்ல முடியுமா?
தயவுசெய்து நேரா போய் பெரியார் சிலை இருக்குங்க, அதுல போய் பாருங்க. There is no God.
இல்ல, நான் கேட்கிறேன், ஒரே ஒரு முறை உங்களால வந்து அல்லாஹ் இல்லை, ஜீசஸ் இல்லை என்று சொல்ல முடியுமா?
ஆமா ஆமா, ஏன் இல்ல? நாங்க சொல்றதுக்கு அர்த்தமே அதுதானே.
கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டீங்களே.
ஏன் இந்த
திராவிடத்தோட கிறுக்குத்தனமே இதாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நாத்திகம் நாத்திகம்னு பேசுவாங்க, கடவுள் மறுப்பு கொள்கை பேசுவாங்க. ஆனால் அந்த கடவுள் மறுப்பு கொள்கை ஹிந்துக்களுக்கு மட்டும்தான் சொல்லுவாங்க, மற்றவங்களை யாருமே சீண்டவே மாட்டாங்க. யோ, கடவுள் இல்லைன்னா ஹிந்துக்களுக்கும் கடவுள் இல்லை, கிறிஸ்தவனுக்கும் கடவுள் கிடையாது, இஸ்லாமியர்களுக்கும் கடவுள் கிடையாதுன்னு அப்படின்னு இருந்தால் அதனால் அது நாத்திகம், உண்மையான நாத்திகம். ஆனால் திமுக காரங்களோட நாத்திகமும் சரி, இந்த பெரியாரிஸ்டோட நாத்திகமும் சரி அந்த மாதிரி இருக்காது. தொடர்ந்து ஹிந்து மதத்தை மட்டும்தான் அவனுங்க டார்கெட் பண்ணி வேலை பார்ப்பாங்க. அந்த ஒரு வன்மத்தை தான் சன் டிவி கூட இப்போ கக்கி வச்சிருக்கான். உங்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். நம்ம இப்போ சமீபத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சுல, நாடாளுமன்ற தேர்தலுக்காக தேர்தல் அறிவிப்பை தேர்தல் ஆணையம் எப்போ வெளியிட்டாங்களோ அது வரைக்கும் வாழ்வாழ் வாழ்வாழ்னு குலைச்சிட்டு இருந்த இந்த நாத்திக பசங்க அதுக்கப்புறம் தேர்தல் அறிவிப்பு வெளிவந்த உடனே கப்பு சுப்புன்னு அமைதியாயிட்டாங்க. உயிரோட இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் கூட நமக்கு எழுற மாதிரி அவங்களோட தலையும் வெளியில காணா, அவங்களுடைய அறிக்கையும் வெளியில காணா, பேச்சையும் வெளியில காணா, அந்த அளவுக்கு கப்பு சுப்பா அமைதியா இருந்தாங்க. இவங்க அமைதியா இருக்கிறத பார்த்தோன்னா நம்ம வந்து அவங்க திருந்திட்டாங்கன்னு நினைக்க வேண்டாம். நாடாளுமன்ற தேர்தலுக்காக அமைதியா இருக்கிறாங்க. ஏன்னா 2019 தேர்தலில் கி வீரமணி அவர்கள் கிருஷ்ண பரமாத்மாவை பத்தி தவறா பேசுனதுனால ஒவ்வொரு திமுக காரனும் செருப்படி வாங்க வேண்டிய இருந்துச்சு மக்கள் மத்தியில். அதனால திமுக அப்ப இந்த எலெக்ஷனுக்கு அலர்ட் ஆயிட்டாங்க. யோ, மக்கள்லாம் திருந்திட்டாங்க, மக்களுக்கெல்லாம் உணர்வு வந்துருச்சு, நம்மளை இனிமே இது மாதிரி பேசிட்டு இருந்தா விடமாட்டாங்க அப்படிங்கிறதுனால இந்த நாத்திகம் பேசுற வீரமணி, சுப வீரபாண்டியன் போன்றவர்கள் எல்லாம் வாயை அடக்கிட்டு கொஞ்ச நாள் பொத்திக்கிட்டு இருங்கய்யா, தேர்தல் முடியட்டும், அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க, எவ்வளவு நாள் தீட்டுங்க, பேசிக்கலாம் அப்படிங்கிற ஒரு டீலிங்கில் இருக்காங்க. இப்போ மறுபடியும் பாருங்க, தேர்தல் ரிசல்ட் வந்து இந்த மாதிரி இது வந்தோன்னா மறுபடியும் பேச தொடங்குவாங்க. தொடர்ந்து ஹிந்து மதத்துக்கு எதிராக ஒவ்வொரு பண்டிகை வரும்போதும் கி வீரமணி போன்றவர்கள் பெரிய அறிக்கையாக எழுதுவாங்க. ஐயோ இது தவறு அது தவறுன்னு என்னென்னமோ எழுதுவாங்க. இப்போ தேர்தலுங்கிறனால ரொம்ப அமைதியாக இருக்காங்க. என்ன காரணம்னா மக்களுக்கு முன்ன மாதிரி கிடையாதுங்க. இப்போ கொஞ்சம் விழிப்புணர்வு வர தொடங்கியிருக்கு, சூடு சொரணை வர தொடங்கியிருக்கு. கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், அதோட நம்ம வேலை முடியலை. இந்த மாதிரி நம்மளுடைய கடவுள்களை தப்பாக பேசுகிறவங்களையும் நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிற உணர்வு மக்களுக்கு வந்திருக்கு. இன்னும் இந்த உணர்வு பெருக பெருக திமுக காரவங்களே பார்த்துக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க, திமுக தலைவர் உட்பட எல்லாருமே பழனிக்கு பாத யாத்திரை போய் காவடி எடுத்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த நாளை எதிர்பார்த்து தான் நாங்கள்லாம் காத்திருக்கோம். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.